ஓம் ஸ்ரீ சாய்ராம். மே முப்பத்தி ஒன்று ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நீங்கள் உண்மையிலேயே சத்தியம், சிவம் மற்றும் சுந்தரத்தின் திருவுருவமே. ஆனால் அவற்றின் ஊற்றுக்களை பயன்படுத்த உதவும் திறவுகோலை எங்கோ மறந்து வைத்து விட்டீர்கள். அந்த திறவுகோல் உங்கள் உள் உணர்வு பிரதேசத்தில் உள்ளது. ஆனால் தன் இருண்ட குடிசையில் ஊசியை தொலைத்துவிட்டு தெருவிளக்கின் கீழ் அதை தேடிய மூதாட்டியைப் போல மனிதன் அந்த திறவுகோலை பொருட்களால் ஆன புற உலகில் தேடிக்கொண்டிருக்கிறான். நாமஸ்மரணையில் உங்களை ஈடுபட செய்வதற்காகவே என் அருளுரைகளை சில நாமாவளிகளை பாடி நிறைவு செய்கிறேன். ஒரு அதிகாரி தனது குழந்தைகளுக்கு கற்பிப்பதற்காக பலகையில் ஏ பி சி என்று எழுதி அந்த எழுத்துக்களை உச்சரிக்க வேண்டும். அவரே அரிச்சுவடியை கற்றுக்கொள்கிறார் என்று நீங்கள் எண்ணுவதில்லை அல்லவா? நான் உங்களுக்கு மிகவும் பயனுள்ள இந்த ஆன்மீக சாதனையை துவக்கி வைக்கிறேனே அன்றி வேறு ஏதுமில்லை. இந்த நாம சங்கீர்த்தனத்தால் உங்களை பலப்படுத்திக் கொள்ளுங்கள், பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், கற்று தேர்ந்திடுங்கள். அனைவருடன் சேர்ந்து உரத்த குரலில் பாடுங்கள். உங்களுடன் சேருபவர்களும் அதை கேட்டு இறைநாம அமிர்தத்தை பருகட்டும். தெய்வீக அருளுரை, மார்ச் இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டு. உங்களுள் இருக்கும் சிவனை, இறைவனை சார்ந்திருங்கள். அவனில்லாத சவமான இந்த உடலை அல்ல என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.